ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம், அத்தியாயம் 12, மூன்றாவது வழி. கோபம் மற்றும் அது போன்ற எதிர்மறை உணர்வுகளுடன் உடன்பட்டு செயல்பட்டோம். இது ஒரு வழி. அவற்றுடன் முரண்பட்டும் செயல்பட்டோம். இது இரண்டாவது வழி. இதனால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்ததா? அத்தகைய எதிர்மறை உணர்வுகளுடன் நாம் உடன்பாடாக செயல்பட்டு அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவை இழுத்துச் சென்ற பாதையில் நாமும் பயணித்து செல்லும் போது நமது வாழ்விலும் பிரச்சனை ஏற்படுகிறது. நாட்டுக்கும் வீட்டுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. இதனால் வன்முறைகளும் ஒழுக்கக்கேடுகளும் தலைவிரித்தாட நாம் ஏற்பாடு செய்தது போல் ஆகிவிடுகிறது. இனி இவற்றுடன் முரணாக செயல்பட்டு அவற்றை எதிர்த்து போராடி ஜெயிக்கிறோம். இதனால் நமது மன உணர்வுகள் அடக்கி வைக்கப்படுகின்றன. அவை அடக்கி வைக்கப்பட்டாலும் நீர் பூத்த நெருப்பைப் போல் உட்பகுதியில் கனன்று கொண்டிருக்கின்றன. இதனால் நமது மனநலமும் நாளடைவில் நம் உடல் நலமும் சீர்குலைந்து விடுகின்றன. நமக்குள் கோபம் இருக்கிறது. இதுபோல் பயம், பொறாமை, காமம், வெறுப்பு, வன்முறை போன்ற தீவிரமான உணர்வுகளெல்லாம் இருக்கின்றன. இத்தகைய உணர்வுகள் பலவிதமாக அமைந்திருப்பதைப் போல் தோன்றினாலும் இவற்றின் இயக்க உண்மை ஒரே அடிப்படையிலேயே அமைந்துள்ளது. பல கிளைகளையும் தாங்கியிருக்கும் ஒரே அடிமரத்தைப் போன்று இவற்றின் அடிப்படை உண்மை அமைந்திருக்கின்றது. இந்த உணர்வுகளை நாம் ஏற்கனவே பார்த்ததைப் போல் இரண்டு வகையாக அணுகுகிறோம். ஒன்று உடன்படுகின்றோம் அல்லது முரண்படுகின்றோம். இந்த இரண்டு வழிகளுமே சரியானவை அல்ல என நமக்கு தெரிகிறது. இவற்றால் நமது பிரச்சனைகள் தீர்வு பெறாமல் சிக்கலாகிவிடுகின்றன என்பது நமக்கு தெரிகிறது. ஆயினும் நாம் வேறு வழி தெரியாமல் இந்த இரண்டு வழிகளிலுமே தேவைக்கேற்ப செயல்பட்டு வருகிறோம். நமக்கு தெரிந்த இந்த இரண்டு வழிகளையும் தவிர்த்து மூன்றாவதாகவும் ஒரு வழி உள்ளது. அதுதான் புரிந்து கொள்ளும் வழி, த வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த புரிதல் வழி நமது அனைத்து பிரச்சனைகளையும் ஒட்டுமொத்தமாக தீர்த்து வைக்கிறது. அண்டர்ஸ்டாண்டிங் செயல்படும் போது அனைத்து பிரச்சனைகளின் இறுக்கமும் தளர்ந்து விடுகின்றது. திடமான பிரச்சனைகள் எல்லாம் திரவமாகி போகின்றன. அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்ட ஒரு சுதந்திரமான இயக்கம் ஏற்படுகிறது. புரிந்து கொள்வது என்றால் என்ன என்பது பற்றியும் அதனால் ஏற்பட்ட தெளிவு முடிச்சு பற்றியும் ஏற்கனவே நாம் பார்த்துவிட்டோம்.
நமது தெளிவு, நமது புரிதல் எப்படி நமது பிரச்சனைகளையெல்லாம் எதிர்கொள்கிறது என்பதையும் இங்கு பார்த்திடுவோம். நமக்கு பிரச்சனை ஏற்படுகிறது அல்லது பிரச்சனைக்குரிய உணர்வுகள் ஏற்படுகின்றன. நம்முடைய தெளிவு நிலை அவற்றை எவ்வாறு எதிர்கொள்கிறது? நமக்கு கோபம் ஏற்படுவதாகவே வைத்துக்கொள்வோம். கோபத்தின் முதல் பகுதி அறியா கோபமாக உள்ளது. அதன் இரண்டாவது பகுதியில் அது அறிந்த கோபமாகிறது. கோபத்தின் மூன்றாவது பகுதியில்தான் நாம் கோபத்தை நிர்வாகம் செய்கிறோம். ஒன்று, அதனை பிறர் மீது பிரயோகம் செய்கிறோம், அல்லது நமக்குள்ளேயே சிரமப்பட்டு அதனை அடக்கிக் கொள்கிறோம். நமக்கு கோபம் வந்துவிட்டதற்காக நமது விருப்பப்படியெல்லாம் செயல்பட்டுவிட முடியாது. ஒரு அறிவுள்ள மனிதன் அறவழியில் எவ்வாறு செயல்பட வேண்டுமோ அப்படித்தான் செயல்பட்டாக வேண்டும். ஆகவே நாம் நமது கோபத்தை நிர்வாகம் செய்ய வேண்டியது நமது கடமை. கோபப்படக்கூடாத இடத்தில் கோபத்தை காட்டிவிடுவோமேயானால் நமது புறச்செயல்களில் சிக்கல் ஏற்பட்டுவிடும். செய்ய வேண்டிய செயல்களை செய்து முடிக்க முடியாமல் போய்விடும். அது மட்டுமல்லாமல் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் தோன்றுவதற்கும் நமது கோபமே காரணமாகிவிடும். சில சந்தர்ப்பங்களில் மென்மையான முறையில் நமது கோபத்தை வெளிப்படுத்தி கூட நமது செயல்களை நிறைவேற்ற வேண்டியது ஏற்படலாம். சிலரை கடிந்து கொண்டால்தான் அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடிப்பார்கள். இவையெல்லாம் நமது உணர்வுகள் புறச்செயல்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது செய்ய வேண்டியவை, அனுசரிக்க வேண்டியவை. புறச்செயல்களும் சரி, அக உணர்வை பொறுத்தவரையில் நாம் அணுகுமுறை என்ன? நமது கோப உணர்வை என்ன செய்வது? அகத்தளவில் அதனை என்ன செய்வது? நமது புரிதல் வழி இங்கு எப்படி செயல்படுகிறது? கோபம் அது எப்படி ஏற்படுகிறது? அது நம்மை அறியாமல் ஏற்பட்டது. நம்மை அறியாமல் ஏற்பட்ட கோபத்துக்கு நாம் ஏன் பொறுப்பு ஏற்க வேண்டும்? அதற்கு நாம் பொறுப்பு ஏற்கும் தோறும் அது முக்கியத்துவம் பெறுகிறது. நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தோறும் அதனை சீரமைக்க வேண்டிய கடமை நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. அது அதனை அடக்கி வைக்கும் செயலாகவே வடிவெடுத்து விடுகிறது. நாம் அதற்கு எந்த வகையிலும் முக்கியத்துவம் கொடுக்காத போது தானே வந்த கோபம் தானாகவே மறைந்து விடுகின்றது. நம்மை அறியாமல் வந்த கோபத்துக்கு நாம் பொறுப்பு ஏற்கக்கூடாது என நாம் நினைத்திருந்தாலும், பொறுப்பு ஏற்காமல் இருப்பது தான் சரி என நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டிருந்தாலும், நம்மை அறியாமலேயே பொறுப்பை எடுத்து விட்டோம் என வைத்துக்கொள்வோம். அப்படி என்றால் கோபம் நமக்கு வரக்கூடாது என்று கோபத்தை எதிர்த்து நம்மை அறியாமலேயே போராடி விடுகிறோம். இந்நிலையில் நாம் மேற்கொண்டு எப்படி நடந்து கொள்வது? நம்மை அறியாமல் நாம் எடுத்துக்கொண்ட பொறுப்பு நாம் விரும்பி எடுத்துக்கொண்ட பொறுப்பு அன்று.
அப்படி நாம் பொறுப்பு எடுத்துக்கொண்டாலும் அது நம்மை அறியாமல் எடுத்துக்கொண்ட பொறுப்பே ஆகும். நம்மை அறியாமல் நாம் கோபத்தை எதிர்த்து போராட ஆரம்பித்திருக்கிறோம். இது நாம் விரும்பி முனைந்த போராட்டமன்று. நம்மை அறியாமல் எது நடந்தாலும் அதற்கு நாம் பொறுப்பன்று. நாமே நம்மை அறியாமல் செயல்பட்டாலும் அதற்கும் நாம் பொறுப்பு அன்று. கோபத்தையே மன அழுத்தத்தையோ எதிர்த்து நம்மை அறியாமல் நாம் போராடிவிட்டால் அதுவும் நம்மை அறியாமல் நிகழ்ந்த செயல்தான். அது அன்கான்ஷியஸ் ஆக்ஷன். நாமாக விரும்பி எதையாவது செய்தால் அது கான்ஷியஸ் ஆக்ஷன். நாமாக முனைந்து செய்த செயல். நாமாக விரும்பி நாமாக முனைந்து கோபத்தை ஆதரித்து கோபத்தின் வழியாக செயல்பட்டாலும் சரி, நாமாக விரும்பி நாமாக முனைந்து கோபத்தை அடக்க நினைத்தாலும் சரி, அது கான்ஷியஸ் ஆக்ஷன். நாமாக முனைந்து செய்த செயல். அது செய்ய வேண்டும் என்று செய்த செயல். அது அறிந்து செய்த செயல். நமது செயல் நம்மை அறியாமல் நிகழ்ந்துவிட்டால், அதாவது நாம் கோபத்தை ஆதரித்து கோபத்தின் வழியே செயல்பட்டாலும் சரி, அல்லது கோபத்தை அடக்க நினைத்து கோபத்திற்கு எதிராக செயல்பட்டாலும் சரி, அது அறியாச் செயல். அது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று செய்த செயல் அன்று. ஆதரிக்கும் செயலும் எதிர்க்கும் செயலும் சரியான செயல்கள் அல்ல என புரிந்து கொண்ட நிலையில், எந்த செயலையும் நாமாக செய்யாத நிலையிலும் நமக்குள்ளிருந்து எந்த செயல் வெளிப்பட்டாலும் அவையும் தாமாக செயல்படுவதாக அறிவதே இந்த மூன்றாவது வழி. நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை என்பதை அறிவுபூர்வமாக புரிந்து கொண்டு அதில் உறுதி பெறுவதே இது மூன்றாவது வழி. இதுவே புரிதல் வழி. இதுவே தெளிவு வழி. இந்நிலையில் நமது அகமும் புறமும் நம்மை அறியாமலேயே சீரமைக்கப்படுகிறது. இது ஒரு கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் நிலை, உணர்வுள்ள உணரா நிலை. இதுதான் இந்த மூன்றாவது வழி. அனைத்தும் நம்மை அறியாமல் அதன் போக்கில் நிகழ்கின்றன, தாமாக நிகழ்கின்றன என்ற கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் உணர்வுள்ள உணரா நிலையில் உறுதி பெறுவதுதான் இது. அறிவற்ற இயக்கத்தை அறிந்து ஏற்றுக்கொள்வதுதான் இது. இங்கு அனைத்து உணர்வுகளும் அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து போராட்டங்களும் அதன் போக்கில் வந்து அதன் போக்கில் இருந்துவிட்டு அதன் போக்கில் மறைந்து விடுகின்றன. நாமாக முனைந்து செய்யாத எந்த செயலுக்கும் அது நமது செயலாகவே இருந்துவிட்டாலும் கூட அதற்கு நாம் எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் நாம் செய்வதற்கு வேறென்ன உள்ளது? இனி தீர்வு காணுவதற்கு வேறென்ன அம்சம் பாக்கியாக உள்ளது? எல்லாம் தாமாக நடக்கின்றன, நமது செயல் உட்பட. ஆகவே நாம் முனைந்து செய்யவோ முயன்று சாதிக்கவோ எதுவுமே இல்லை. அனைத்தும் தாமாக இயங்கும் உயிரோட்டமான பிரவாகத்தில் நாமும் கலந்து கொண்டு நாமும் அந்த ஜீவ நதியாக பிரவகிக்கிறோம். நமது இயக்கம் முழுதும் அந்த ஜீவ நதியின் இயக்கமாகி விடுகிறது. தாமாக இயங்கும் ஜீவ இயக்கமாகி விடுகிறது.